இங்கே கலவரத்தை ஏற்படுத்தி வாக்கு
கலவரமே இல்லாமல் ஊரடங்கு சட்டம் போடுகிறாயே, மானங்கட்ட அரசு இது, மானங்கட்ட அரசு. வேட்டியை தலையில் கட்டி கொண்டு ஆடுகிற அரசு இது.
இல்ல கூட்டம் இருந்துச்சு, அதனால கலவரம் ஏற்பட்டுரும், அதனால தான் ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க.
இல்லை இல்லை, கூட்டமே இல்லை. சாயந்தரம் மலை சும்மா கிடந்தது. இவர்கள் போய் அரசு அலுவலரை கூப்பிட்டு, அந்த முருகன் கோயில் அலுவலரை கூப்பிட்டு தீபம் ஏற்று என்று சொல்லுகிறார். அவன் பதிலே சொல்லவில்லை. அதற்கு பிறகு விண்ணப்பித்தவனே நீ ஒரு பத்து பேரை கூட்டிக் கொண்டு போ, உனக்கு பாதுகாப்புக்கு நான் மத்திய போலியை படையை அனுப்புகிறேன். ஏன் மத்திய படையை அனுப்ப வேண்டும்? நீ அவ்வளவு யோக்கியன், நீ சொன்னால் அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லுகிற அளவுக்கு நீதிமன்றம் நம்பிக்கை இழந்து விட்டது என்று சொன்னால், நான் சொல்கிறேன் நீதிமன்றம் தன்னுடைய பலத்தை இழந்து விட்டது என்பதுதான் பொருள்.
தமிழக காவல்துறைக்கும் மத்திய படைக்கும் வந்து ஒரு மோதலை உருவாக்க தான் இந்த மாதிரி நீதிபதி செயல்படுறாருன்னு திருமாவளவன் தெரிவிக்கிறார் இல்லைங்க.
இல்லை, எது அவர் திருமாவளவன் வந்து ஒத்துகிற நாயனத்தை வச்சிருக்கிறவர், அவர் தலைமை நாயனம் அல்ல.
திருமாவளவன்.
ஆகவே இந்த நாயனம் எந்த வழியில் போகிறதோ அந்த வழியில் அந்த நாயனம் சேர்ந்து இசைக்கும், அவ்வளவுதானே தவிர நான் சொல்கிறேன் இதில் என்ன பெரிய பிழை, நாம் அவர்களுடைய சமாதியை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கருத்தும் நமக்கு இருக்கிறது. தமிழர்களுடைய வழக்கப்படி கார்த்திகை மாதம் முருகன் கோயிலில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கின்ற வழக்கத்தையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ என்னை போல சிந்திக்காதவர்களெல்லாம் என்ன ஏற்றினால் என்ன தப்பு?